வணக்கம். வாசிப்பது எம்மொழியாயினும் சுவாசிப்பது தமிழாய் இருக்கட்டும். நான் உங்கள் கவிஞர் சாந்தி திருநாவுக்கரசு. இன்று இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் அனைவருக்கும் ஒரு விடயம் பகிர இருக்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் செய்தி மிக சுவாரஸ்யமானது. நாம் எல்லோரும் முதன் முதலில் ஒருவரை சந்திக்கும் பொழுது வணக்கம் என்று கூறுவோம். அந்த வணக்கத்தில் அன்பு, பாசம், மரியாதை அனைத்தும் அடங்கியிருக்கும். அப்படி ஒரு வணக்கமானது நமது கலாச்சாரத்தில், பண்பாட்டில் எப்பொழுதும் வழக்கத்தில் இருந்து வருகிறது, கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வணக்கமானது கூறும்போது இருக்கரம் கூப்பி நாம் வணக்கத்தை தெரிவிப்ப தெரிவிப்பது உண்டு. ஒரு சிலர் மனதில் கை வைத்து வணக்கத்தை தெரிவிப்பார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையை பின்பற்றுகிறார்கள். அதே மாதிரி நம் நாட்டில் தமிழகத்தில் தமிழர்கள் வணக்கத்தை இவ்வாறு தெரிவிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு நாடு நாட்டிற்கும் இந்த வணக்கம் கூறும் முறை வேறுபாடு கொண்டு இருக்கிறது, கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதைத்தான் இந்த காணொளியில் காண இருக்கின்றோம். கர்நாடகாவில் ஒருவரை சந்திக்கும் பொழுது, முதன் முதலில் சந்திக்கும் பொழுது நாம் எப்படி வணக்கம் கூறுகிறோமோ அதை போல வணக்கம் தெரிவித்துவிட்டு சாப்பிட்டீர்களா என்று கேட்பது வழக்கத்தில் உள்ளது. மேற்கு வங்காளத்தில் வணக்கத்தி நாம் கூறும் வணக்கத்திற்கு பதிலாக அவர்கள் ராம் ராம் என்று வணக்கத்தை தெரிவிக்கின்றனர். ஆங்கிலேயர்கள் நாம் அறிந்ததே, காலை வணக்கத்தை குட் மார்னிங் என்று கூறிய கூறுவதோடு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், அதாவது how are you, good morning how are you என்று இரண்டு வரிகளையும் சேர்த்து அழைப்பதை சொல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். எகிப்தியர்கள் எவ்வாறு அழை அழைப்பார்கள் தெரியுமா? எகிப்தியர்கள் நீங்கள் எவ்வளவு வியர்வை சிந்துகிறீர்கள், என்று கேட்பதை காலை வணக்கமாக கூறுவதாக கூறுவது போல கூறுகின்றார்கள். நாம் காலை வணக்கம் கூறுகிறோம் அல்லவா, அதே போல எகிப்தியர்கள், எகிப்து மக்கள் ஒருவரை முதன் முதலில் சந்திக்கும் பொழுது நீங்கள் எவ்வளவு வியர்வை சிந்துகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். இதற்கு என்ன பொருளாக இருக்கும்? நீங்கள் எந்த அளவு கடுமையாக உழைக்கிறீர்கள் என்பதன் பொருள். அந்த கடுமையாக உழைப்பதற்கு பின்னால் என்ன இருக்கிறது? அந்த அதிகமான உடல் உழைப்பு, அதனால் சிந்தும் வியர்வை, அதனால் உடல் நலம் நலத்துடன் இருக்கிறது என் என்று இத்தனை விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது அவர்கள் சொல்லும் வணக்கமானது. சீனர்கள் எப்படி கேட்கிறார்கள் தெரியுமா? உங்கள் வயிறு எப்படி இருக்கிறது, உணவு உட்கொண்டீர்களா? இந்த இரண்டு வரிகளை அவர்கள் காலை வணக்கமாக தெரிவிக்கின்றனர். இது எதற்கு? வயிறு, உங்கள் வயிறு எப்படி இருக்கிறது என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? நமக்கு ஏற்படும் பெரும்பகுதியான நோய்கள் வயிறு என்ற அந்த நமது உடல் பிரதேசத்தில் உள்ள வயிறு என்ற பகுதியில்தான் அதிகமான நோய்கள் உருவாத உருவாவதற்கு முதல் காரணமாக இருக்கிறது, காரணியாக இருக்கிறது. மருத்துவர்கள் அனைவரும் கூறுவதும் அதே. அதனால் சீனர்கள் உங்கள் வயிறு எப்படி இருக்கிறது, உணவு உட்கொண்டீர்களா? இதற்கு பின்னால் பாருங்கள், வயிறு எப்படி இருக்கிறது என்று கேட்பதோடு விட்டுவிடாமல் உணவு உட்கொண்டீர்களா, அதாவது வயிறு நிரம்பும் அளவு உட்கொள்ளாமல் வயிற்றுக்கு தேவையான பசி எடுக்கும் பொழுது தேவையான அளவு உட்கொண்டீர்களா என்பதன் பொருளாக இது வருகிறது. இதன் மூலம் அவர்கள் சொல்ல வருவது என்ன? உங்கள் உடல் நலமே மிகவும் இன்றியமையாதது என்பதை வணக்கத்தின் மூலம் தெரிவிக்கின்றனர். நமது வணக்கம் எப்படி உள்ளது? காதலை காட்டுவதாக உள்ளது, அன்பினை காட்டுவதாக உள்ளது, பாசத்தினை காட்டுவதாக உள்ளது, மரியாதையை காட்டுவதாக உள்ளது. நமது வயதுக்கு மேலே உள்ளவர்களை உள்ளவர்களுக்கு வணக்கம் சொல்லும்போது மரியாதையை காட்டுகிறது. நமது சம வயது உடைய வயது உடையவர்களுக்கு நாம் சொல்லும் வணக்கமானது அன்பை காட்டுகிறது. நமது வயதுக்கு கீழே உள்ளவர்களுக்கு வணக்கம் சொல்லும் பொழுதோ வணக்கத்தை பெறும் பொழுதோ அது பாசத்தை காட்டுகிறது. இந்த மாதிரி நமது வணக்கம் வேறுபடுவது போல அவர்கள் ஒவ்வொரு நாட்டினரும் தங்களது வணக்கத்தை வெவ்வேறு விதமாக வெளிப்படுத்துகின்றனர். இப்பொழுது ரஷ்யர்கள் எப்படி தனது வணக்கத்தை தெரிவிக்கின்றார்கள் தெரியுமா? நீங்களே வியப்பாகி விடுவீர்கள் அவர்கள் சொல்லும் வணக்கத்தை கேட்டால். அந்த அளவுக்கு இருக்கும் அந்த வணக்கமானது. அவர்கள் எப்படி கேட்கிறார்கள் தெரியுமா? நீங்கள் எப்படி இன்னும் உயிருடன் இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். இதுதான் ரஷ்யர்களின் வணக்கம். அதாவது இது கேட்பதற்கு வேண்டுமானால் ஒரு அபத்தமாக இருக்கலாம், ஆனால் அது உண்மையும் கூட. அவர்கள் சொல்ல வருவது என்ன தெரியுமா? இறைவன் நமக்கு வழங்கி இருக்கும் அந்த உயிரானது ஒவ்வொரு நாளும் நம்மிடம் இருப்பதே மிகப்பெரிய விடயமாக கருதுகிறார்கள். அப்பொழுது மறுநாள் தூங்கி எழும் பொழுது நமது உயிர் நம்மிடம் இருந்தால் இறைவன் நமக்கு அளித்த மிகப்பெரிய வரமாகும். அதைத்தான் அவர்கள் நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்களா என்று காலையிலோ சந்திக்கும் பொழுதோ முதன் முதலில் சந்திக்கும் பொழுது கேட்கும் வார்த்தையாக சொல்லாக வணக்கத்தை தெரிவித்து வருகின்றனர். அடுத்ததாக பெர்ஷியர்கள் என்று ஒரு இனம் உண்டு. அந்த பெர்சி இன மக்கள் எப்படி கேட்பார்கள் தெரியுமா? உங் உங்களுடைய நிழல் குறையாமல் என்றும் உங்களுடன் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இதிலும் ஒரு பொருள் உள்ளது. அதாவது ஒருவர் ஆரோக்கியமாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய உடல் நிழலானது நடக்கும் பொழுது விழும் நிழலானது ஒரே மாதிரியான அளவில் இருக்கும். ஒருவேளை அவர் நோயிற்றாலோ உடல் நலம் குன்றினாலோ அவரது நிழல், அவரது உருவ நிழல் அதை காட்டி கொடுத்துவிடும். அப்பொழுது தெரிந்துவிடும் அவர் உடல் நலமின்றி இருக்கின்றார் என்று. ஆக உங்கள் நிழல் உங்களுக்கு என்றும் குறையாமல் இருக்க வேண்டும் என்பது பெர்ஷிய இன மக்களின் வணக்கமாக இருக்கிறது. அடுத்ததாக ஜெர்மானியர்கள் வணக்கம் கூறும்போது எப்படி கூறுகிறார்கள் தெரியுமா? அவர்கள் உங்களை பற்றி உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று கேட்கிறார்கள். அதாவது அதுதான் அவர்களுடைய காலை வணக்கமாக இருக்கிறது. இதற்கு என்ன பொருள்? உங்களுக்கு உங்களை பற்றி உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? அதாவது அன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய கடமையை சரியாக செய்தீர்களா? நீங்கள் நல்லவராக நடந்தீர்களா? மனிதனாக படைக்கப்பட்ட விடயத்தை சரியாக செய்தீர்களா? என்ன எண்ணம் உங்களை பற்றி உங்களுக்கு தோன்றுகிறது? நல்ல விதமாக இருக்கிறதா என்பதை மறைமுகமாக சொல்லும் விதமாக அவர்களுடைய அந்த காலை வணக்கம் உள்ளது.
பிரெஞ்சுக்காரர்கள் எப்படி காலை வணக்கம் சொல்கிறார்கள் தெரியுமா? பிரெஞ்சுக்காரர்கள் காலை வணக்கத்தை கூறும் பொழுது சந்திக்கும் முதல் முதலில் முதன் முதலில் சந்திக்கும் மனிதர்களிடம் உங்களை நீங்கள் எப்படி தூக்கிச் செல்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். இதுதான் பிரெஞ்சுக்காரர்களுடைய காலை வணக்கமாக இருக்கிறது. அப்போது இதனுடைய பொருள் என்ன? அதாவது உடல் நலத்தை சரியான முறையில் பேணி காக்க வேண்டும் என்பதும், அது மிகை மிகை மிகைப்பட இருந்துவிடக்கூடாது என்பதற்காகவும், அப்படி மிகைப்பட இருக்கும் உடல் எடையை எவ்வாறு நீங்கள் தூக் நீங்கள் தூக்கிச் செல்கிறீர்கள் என்று கேட்பதன் மூலம் சரியான விகிதத்தில் உடல் எடையை பராமரித்து வர வேண்டும் என்பதை அவர்கள் தங்களுடைய காலை வணக்கத்தின் மூலமாக தெரிவிக்கின்றார்கள். பாருங்களேன், ஒவ்வொரு மக்களும் நாட்டு மக்களும் ஒவ்வொரு விதமாக தங்களது வணக்கத்தை தெரி தெரிவித்து வருகின்றனர். இதன் மூலம் நமக்கு பல விடயங்கள் கிடைக்கப்பெறுகிறது, சிந்திக்க வைக்கின்றது. ஆதலால் நமது வணக்கத்தை நல்ல முறையில் நமது கலாச்சாரப்படி பின்பற்றுவோம். இன்னொன்று உள்ளது, வணக்கத்தை பன்மையாக சொல்லாமல் வணக்கங்கள் என்று கூறாமல் வணக்கம் என்பதே சாலச் சிறந்தது. இதில் காலை வணக்கம், மதிய வணக்கம், இரவு வணக்கம் என்றெல்லாம் தேவையற்றது. ஆக வணக்கம் ஒன்றே போதுமானது. அடுத்ததாக அந்த வணக்கத்தில் கனிவான வணக்கம், பணிவான வணக்கம், அன்பான வணக்கம் என்று பல வகை வணக்கங்களை தன் உடல் ஊடே சொற்களை கலந்து பயன்படுத்தாமல் வணக்கம் மட்டுமே மனதார உளமாற நமது கலாச்சாரப்படி சொல்லி மகிழ்வோம். படித்ததில் ரசித்தது. நன்றி, வணக்கம்.